அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா PG-TRB சுவாலஜிக்கு வந்து ஆல்ரெடி வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டு, அதே மாதிரி டெலிகிராமில் வந்து தனியாக சேனல் ஒன்று, தனியாக குரூப் ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா PG-TRB zoology பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோம்னா PG-TRB சுவாலஜிக்கு வந்து ஆடியோ இன்ஃபர்மேஷனுமே நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஆடியோ இன்ஃபர்மேஷனை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் எத்தனை கீ பாயிண்ட்ஸ் இருக்கோ அந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் ஆடியோவாக வந்து கன்வெர்ட் பண்ணி அனுப்புவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்டு நம்மக்கிட்ட மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்க தான் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் எல்லாருக்குமே கன்வைண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடியோ கிளாஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். இந்த ஆடியோ கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து எல்லாமே வந்து அப்டேட்டாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து இப்போதைக்கு 50க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. டெலிகிராம் குரூப் வந்து ஆட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் இருக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து அலாட்மெண்ட் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து மிக மிக முக்கியமானதான். ஏன்னா எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு வாழ்க்கையில் நாட்களில் பயன்படுத்தி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வெற்றிக்கு வந்து அது வந்து பெரிதும் ஒரு உத்வேகமாக இருக்கும். அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணுறோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன என்ன டாபிக் வந்து அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிருலகம். உயிருலகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்கு உலகம், நான் சொல்கிற டாபிக் எல்லாமே வந்து ஆடியோ கிளாஸ்லையுமே அப்டேட்டாக இருக்கும். அதனால தான் அந்த டாபிக் எல்லாமே சொல்கிறேன். ஆடியோ இதுலேயுமே அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உயிருலகம் சொல்லியாச்சு. விலங்கு உலகம், செல் திசு அளவிலான கட்டமைப்பு, உணவு மண்டலம், சுவாச மண்டலம், தசை எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், உயிரிகளின் இனப்பெருக்கம், அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், மனித நலன் நோய்கள், மனித நலன் மற்றும் நோய்கள், நோய் தடை காப்பியல், மனித நலனில் நுண்ணுயிரிகள், அடிப்படை மருத்துவ கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள், மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் மாறுபாடுகள், மூலக்கூறு மரபியல், பரிணாமம், உயிரி கால்நடை வளர்ப்பு, உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு, உயிரி தொழில்நுட்பவியல் மற்றும் பயன்பாடுகள், சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். இந்த 25 டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டெஸ்ட்டு வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து PG-TRB சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து வாட்ஸ்அப்பில் ப்ராட்காஸ்ட்டை வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டெலிகிராமில் தனியாக ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது சுவாலஜி பற்றினது. அந்த சுவாலஜி குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து கமிட் பண்ணியாச்சு, ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா இன்ஃபர்மேஷன் எல்லாமே அப்டேட் ஆகும். அதாவது என்ன என்னைக்கு என்ன டெஸ்ட்டோ அது எல்லாமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா test page, material, audio classes எல்லாமே வந்து டெலிகிராமில் வந்து அப்டேட் ஆகும். ஒவ்வொரு யூனிட்டாக வந்து அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே, பொது தமிழ் வினாவிடை அதுவுமே டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. அதுவுமே வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால் தமிழ் தகுதி தேர்வில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நல்லா பயிற்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புக்ஸ் எல்லாமே நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா மைண்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி கல்வி உளவியல் சம்மந்தப்பட்ட வினாக்கள் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவுமே வந்து அப்படின்னும் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்லேருந்துமே வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து அப்படின்ட்டாவும் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நமக்கான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே சேர்த்து தான் வந்து அப்டேட் ஆகும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வீடியோ ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்டேட் ஆகும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து தனியாக டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு நம்முடைய அகாடமியில் வந்து PG-TRB சுவாலஜிக்கு வந்து 50க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தேவையான material, test page, audio classes, video classes, further information எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப்பில் தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தான் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது தகவல் அப்படின்னா கூட கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் வந்து கொடுக்கப்படும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB zoology யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.